Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இது வந்து நல்ல ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். நான் வந்து 2 வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 8 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நம்ம நசுக்கி தான் வைக்கணும், அரைக்கக்கூடாது. தக்காளி வந்து ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி 3, ஒரே ஒரு பச்சை மிளகாய். ஏன்னா நம்ம இதில் தனி மிளகாத்தூள் போட போகிறோம், அதனால் மிளகாய் வந்து அதிகமாக போட தேவையில்ல. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்டவ்வில் வந்து நம்ம கடாயை வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் தக்காளி சாதத்துக்கு. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதிலே வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இது நல்லா வதக்கிடணும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதிலே வந்து இந்த ஒரே ஒரு பச்சை மிளகாவை போட்டுடலாம். இந்த நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும் இது. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளியும் இதிலே போட்டுடலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ இதில் வந்து நம்ம சால்ட்டு போட்டுடணும். இப்போ வந்து நம்ம இதில் சால்ட்டு போட்டால் நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரும். இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம்.
இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். இதில் வந்து நம்மளுக்கு அரை டீஸ்பூன் தான் இதில் வந்து நான் தனி மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவாக போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இன்னும் இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த thakkali sadam. இதிலே வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். இது வந்து நம்ம இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். thakkali sadam நிறைய வெரைட்டியில் செய்யலாம் நம்ம. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சுருண்டு இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா கொஞ்சம் சுருண்டு வருது பாருங்கள். இன்னும் நல்லா வதங்கணும் இது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இந்த கரம் மசாலா வாசனை நல்லா அருமையாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இந்த ஸ்டவ்வை வந்து நம்ம நல்லா சிம்மரில் வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை வந்து இதில் போட்டுடுறேன். நான் எடுத்துருக்கிற சாதம் இந்த தக்காளிக்கு வந்து 2 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து தீ அதிகமாக போடக்கூடாது, சாதம் வந்து உடஞ்சிரும். இதுக்கு வந்து நம்ம அரிசி வந்து நம்ம வீட்டில் சமையல் செய்கிற அரிசியவும் செய்யலாம், இல்லை பச்சரிசி பாசுமதி அரிசி அந்த மாதிரி நம்ம செய்யலாம், நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சாதம் வந்து குழைய வேக வைக்கக்கூடாது, நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம கிளறிடலாம். இப்போ வந்து நான் வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே பாதி உப்பு போட்டேன் நான் இதில். இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த சாதம் போட்டதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்கோங்க சால்ட்டு. இப்போ நல்லா இதை கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து இதை நல்லா நம்ம கிளறிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் இந்த சாதம். இது வந்து நம்ம காலையில் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் வச்சும் கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு கிளறி கொடுக்கலாம்.
நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே போல் தக்காளி சாதம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு மேலேயே வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.